தி.மு. ஜயரத்ன எப்படி ஊரான் வீட்டு கோழி எடுத்து உம்மாட பேர்ல கத்தம் கொடுத்தன்ற சம்பந்தமாக அலசி ஆராயிற வீடியோ தான் இது. உங்களுக்கு தெரியும், அம்புலுவாவ டவர்ன்னு சொல்றது வந்து ஸ்ரீலங்கா இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். இந்த அம்புலுவாவ டவர் 1990களில் இதோட டெவலப்மெண்ட்ஸ் ஆரம்பிச்சு. அந்த நேரம் இந்த தி.மு. ஜயரத்ன அமைச்சராகிறார், விவசாய, வனம் மற்றும் காணி விவகார அமைச்சராக. அப்போ அது வந்து டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி 2006ல் வந்து அதோட டெவலப்மெண்ட் கம்ப்ளீட் ஆகுது. கம்ப்ளீட் ஆகி பொதுமக்கள் பார்வைக்காக வந்து திறந்து வைக்கப்படுது. இந்த அம்புலுவாவ டவர் அல்லது அம்புலுவாவ பயோடைவர்சிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு ஆக்டின் ஊடாக வந்து கவர்ன் பண்ணப்படுது. அந்த ஆக்ட் என்னன்னு சொன்னால், பார்லிமெண்ட்ல இனாக்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆக்ட், Ambuluwawa Dissanayake Mudiyanselage Jayaratne Biodiversity Complex Trust Fund Act number 44 of 2009 என்று சொல்லக்கூடிய ஒரு ஆக்ட் ஊடாகத்தான் வந்து அது இனாக்ட் பண்ணப்படுது. இப்போ இந்த ஆக்டை எடுத்துக்கொண்டால் இது வந்து ஒரு ட்ரஸ்டாகத்தான் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே ஒரு ட்ரஸ்ட் என்று வார நேரம் அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு போர்டு ஒன்று இருக்குது. இந்த ஆக்ட் செக்ஷன் நம்பர் 3 வந்து இந்த ட்ரஸ்ட், இந்த போர்ட் ஆஃப் ட்ரஸ்ட்டை வந்து கம்போசிஷனை பற்றி கதைக்குது. அதில் நீங்கள் செக்ஷன் நம்பர் 3 சப்செக்ஷன் 2 எடுத்துக்கொண்டால் அதில் சொல்கிறாங்க, இதில் வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த போர்டில். இந்த 10 மெம்பர்ஸ் யாருன்னு சொன்னால், ஃபவுண்டர், அதோட என்வாயன்மெண்ட் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரி, புத்த சாசன மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரி, ஏழு மெம்பர்ஸ் வந்து ஃபவுண்டரால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ஏழு மெம்பர். இப்போ இதில் நீங்கள் எடுத்துக்கொண்டா கவர்மெண்டால் வரக்கூடிய ஆட்கள் ரெண்டு பேர், அதே நேரம் ஃபவுண்டரும் அதோட இன்னும் ஏழு பேர், எட்டு பேர் வந்து இருக்க போகிறாங்க ஃபவுண்டர் ஆட்கள். இது வந்து செக்ஷன் நம்பர் 3 சப்செக்ஷன் 2 சொல்லுது. செக்ஷன் நம்பர் 19க்கு போனால் அதில் வந்து இருக்குது இன்டர்பிரிட்டேஷன் க்ளோஸ். அதில் சொல்கிறாங்க ஃபவுண்டர் வந்து தி.மு. ஜயரத்ன. அப்போ தி.மு. ஜயரத்னையும் அவரால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ஏழு பேரோட சேர்த்து எட்டு பேர், கவர்மெண்டால் ரெண்டு பேருன்னு சொல்லி. இப்போ செக்ஷன் நம்பர் 16 என்ன சொல்லுதுன்னு சொன்னால், தி.மு. ஜயரத்ன தானே ஃபவுண்டர், ஃபவுண்டர் வந்து உயிரோடு இல்லாட்டி அந்த ஃபவுண்டர் இடத்துக்கு யார் வருவாங்கன்னு சொன்னால் தி.மு. ஜயரத்னோட மகன். தி.மு. ஜயரத்னோட மகன் உயிரோடு இல்லாட்டி அவரோட மகன், அதாவது எல்டஸ்ட் சன், மூத்த மகன்கள் வந்து இது ஒரு பரம்பரை பரம்பரையாக ஃபவுண்டராக இருக்க போகிறாங்க. அதே மாதிரி இந்த ஆக்ட் வந்து சொல்லுது, ஃபவுண்டர் தான் வந்து இந்த இதில் வந்து சேர்மனாக இருக்க போகிறாருன்னு சொல்லி. அப்போ இதை கூட்டி கழிச்சு பார்த்தால் முதலாவது இந்த இதில் டிசிஷன் மேக்கிங்கில் 10ல் 8 பேர் வந்து தி.மு. ஜயரத்னோட ஃபேமிலி அல்லது தி.மு. ஜயரத்னோட ஃபேமிலிக்கு கண்ட்ரோலான ஆட்கள் தான் நிற்க போகிறாங்க. ஆகவே டிசிஷன் மேக்கிங் எல்லாம் வந்து அப்போ அந்த ஆக்ட் செக்ஷன் நம்பர் 3 சப்செக்ஷன் 10 சொல்லுது என்னன்னு சொன்னால், இதுக்கு ஒரு கன்ஃப்ளிக்ட் ஒன்று வந்தால் ஒப்பீனியனில் மெஜாரிட்டி டிசிஷனுக்கு தான் போகணும். ஸோ ஆப்வியஸ்லி அங்கே வந்து ஏதாவது ஒரு மாற்று கருத்து வந்து ஏற்பட்டாலும் அதை வந்து தி.மு. ஜயரத்னோட குடும்பம் தான் முடிவெடுக்க போகுது. இதுக்கு என்ன செய்கிறேன்? இது செக்ஷன் நம்பர் 4 வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த ஆக்டினூடாக என்ன பவர் வந்து இந்த இதுக்கு வழங்கப்பட்டிருக்குது இந்த ட்ரஸ்ட்டுக்குன்னு சொல்லி, அது வந்து இந்த அம்புலுவாவ டவரை மெயின்டைன் பண்றது, மேனேஜ் பண்றது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பவர்ஸ், அந்த மவுண்டன் ரேஞ்சில் அந்த மலை பிரதேசத்தில் இருக்கிற அம்புலுவாவ டவரை சுற்றிக்கிற மலை பிரதேசங்களில் டெவலப்மெண்ட்டில் மேற்கொள்றது, இதில் ஃபைனான்ஸை ஹேண்டில் பண்ணுற எல்லா பவரும் வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆகவே கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு தி.மு. ஜயரத்னோட ஃபேமிலியோட ஒரு சொத்தாக வந்து இந்த எங்கட வரிப்பணத்தில் எங்கட வரிகளால் கட்டப்பட்ட அரசாங்கத்துடைய ஒரு சொத்தாக இருக்கக்கூடிய இந்த அம்புலுவாவ டவரும் இந்த அம்புலுவாவ பயோடைவர்சிட்டி காம்ப்ளெக்ஸும் வந்து தி.மு. ஜயரத்னோட குடும்பத்துக்கு காலாகாலத்துக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிக்கு. இதில் அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், நான் ஒரு 2020 ஆடிட் ரிப்போர்ட்டை மட்டும் எடுத்து பார்த்தேன், எல்லா வருஷத்து ஆடிட் ரிப்போர்ட்டும் பார்க்கல. 2020 ஆடிட் ரிப்போர்ட்டை மட்டும் எடுத்தால் அதில் நிறைய பிரச்சனை வந்து நடந்திருக்குது. இது எப்படி தனிப்பட்ட ரீதியில் இதனூடாக இவங்க இந்த சம்பாரிச்சு குளிர் காயிறாங்கன்ற சம்பந்தமாக. அதில் முதலாவது பிரச்சனை என்னன்னு சொன்னால், இவங்களோட ஆடிட் ரிப்போர்ட்ல இருக்குது, இந்த ஃபண்டை 4 மில்லியன் வந்து 3 பேங்க் அக்கவுண்ட்ஸில் வந்து ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டாக இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் ஆடிட் பண்ணுற நேரம் ஆடிட்டர்ஸுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கப்பட்டில்லை அந்த 4 மில்லியன் வந்து ஃபிக்ஸ்ட் டிபாசிட் சர்டிஃபிகேட்ஸ். ஆகவே அந்த 4 மில்லியனுக்கு என்ன ஆகினா என்ன நடந்தன்ற சம்பந்தமாக எந்த தகவலும் வந்து ஆடிட் ரிப்போர்ட்டில் இல்லை. அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இவங்க ஆடிட்டுக்கு இந்த டிக்கெட்ஸினூடாக சம்பாதிச்சதாக கணக்கு காட்டிக்கிறது வந்து 9,525,575. ஆனால் ஆடிட் ரிப்போர்ட்ல தெளிவாக சொல்லிக்குது, இவங்க அந்த கவுண்டர் ஃபாயில்ஸை டிக்கெட் உடைச்சா அந்த வந்து அந்த டீட்டெயில்ஸோட யாருக்கு என்ன என்ன அமௌண்ட்னு சொல்ற அந்த கவுண்டர் ஃபாயில்ஸை வந்து இவங்க டிஸ்ட்ராய் பண்ணிக்கிறாங்க, அதை வந்து ஆடிட்டுக்கு சப்மிட் பண்ணல. ஆகவே உண்மையான வருமானம் என்ன, இதுல எவ்வளவு சம்பாதிச்சாங்கன்ற விஷயங்கள் எதுவுமே ஆடிட்ல இல்லை. இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, 7.5 மில்லியன் 7.5 மில்லியன் ரெண்டு வாகனங்கள் இந்த ட்ரஸ்டால வந்து ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான ரெண்டு வாகனங்களை தனியாருக்கு வித்திக்கிறாங்க. அது வித்தத்த காசு சம்பந்தமாகவோ அது யாருக்கு வித்தன்ற சம்பந்தமாகவோ எந்த தகவலும் ஆடிட் ரிப்போர்ட்ல இல்லை. ஆகவே இது 2020 ஆடிட் ரிப்போர்ட்டை சும்மா மேலோட்டமாக நான் பார்த்த நேரம் ஆடிட்டர்ஸ் அப்சர்வேஷன்ல உள்ள விஷயங்கள் தான் இது. ஆகவே கூட்டி கழிச்சு பார்த்தா தி.மு. ஜயரத்ன தண்ட குடும்பத்துக்காக இந்த அரசாங்கத்திலிருந்து தான் இல்லாத காலத்துல வந்து குடும்பம் காலாகாலமும் சம்பாதிக்கணும்ன்றதுக்கு உருவாக்கிட்டு போன ஒரு மெஷின் தான் இந்த ஆக்ட், அம்புலுவாவ ஆக்ட்னு சொல்லக்கூடிய ஆக்ட். அதுல ஊழல் நடந்திருக்கிறதுக்கான பகிரங்கமான சாட்சிகளும் வந்து இந்த ஆடிட் ரிப்போர்ட்ஸ்ல வந்து இருக்குது. ஆகவே இப்ப இந்த ஒரு மக்கள் நலனை கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கம்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்திருக்குது. இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய முதலாவது வேலை என்னன்னு சொன்னா, இந்த 76 77 வருட கால சாபம் என்று நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பக்கங்களோட ஒரு சின்ன பக்கம் தான் இந்த அம்புலுவாவ ஆக்ட். ஆகவே இந்த அம்புலுவாவ ஆக்டை வந்து திருத்தி, பார்லிமெண்ட்ல 2/3 மெஜாரிட்டி இருக்குது, இதை வந்து நீங்கள் அம்புலுவாவ ஆக்டை திருத்தி இதை அரசாங்கத்தை ரெவன்யூவாக வரக்கூடிய ஒன்றை வந்து தனிப்பட்ட இந்த மாதிரியான ட்ரஸ்டாக மாற்றாம இது அரசாங்கம் அவசரமாக இதை வந்து திருத்தங்களை மேற்கொண்டு அரசாங்கத்தை கையகத்துக்கு வந்து இந்த அரசாங்கம் கையகப்படுத்தணும் இந்த அம்புலுவாவை பயோடைவர்சிட்டி காம்ப்ளெக்ஸ் விஷயத்தை வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.